Welcome news நான் பார்த்துட்டு அருமையான மூணு பெட்ரூம் வீடு விற்பனைக்கு. இது வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் பெருந்துறையில் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஸ்கொயர் ஃபீட் அருமையான வீடு தான் பார்த்துட்டு இருக்கோம். அது போர்ட்டிக்கோ பார்க்குறோம். போர்ட்டிக்கோ இருபதுக்கு இருபதுல போர்ட்டிக்கோ அமைச்சிருக்காங்க. ஹால் வந்து பதினாறுக்கு பதினேழு ஹால் அமைச்சிருக்காங்க. நல்ல அருமையான சூப்பரான டிசைன் செய்யப்பட்ட அருமையான மூணு பெட்ரூம் வீடு தான் பார்த்துருக்கோம். ஃப்ளோர் டைல்ஸ் சூப்பராக அமைச்சிருக்காங்க. இப்போ பார்க்குறது டைனிங். டைனிங் வந்து பத்துக்கு பதினொன்று அமைச்சிருக்காங்க. கிச்சன் வந்து பதினொன்றுக்கு பதினொன்று அமைச்சிருக்காங்க. யூட்டிலிட்டி ஸ்டோர் ஏரியா வந்து அஞ்சு அடி ஏழு இன்ச்சுக்கும் அஞ்சு அடியில் போட்டிருக்காங்க. நல்ல அருமையான ஒரு மூணு பெட்ரூம் வீடு பெருந்துறையில் பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரான வீடு அமைஞ்சிருக்குது. இந்த டிசைன்லாம் அருமையாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறுல மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட்டோட அஞ்சுக்கு ஒன்பது அடி நாலு அஞ்சுல அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் போட்டிருக்காங்க. அதில் யூட்டிலிட்டி ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஏரியா பொறுத்து போயிடலாம். இல்லை பெட்ரூம் போனோம்னா பதினாறுக்கு பதினாறு ஒரு பெட்ரூமும் பதினொன்றுக்கு பதினோரு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க.